தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் தாவீது வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த இருபது கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது தாவீது பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் முதலாவது வசனம் முதல் ஒன்று ராஜாக்கள் இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி நூற்று அறுபத்தொன்று. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் பழுதில்லாதிருந்தது யார்? Option A Absalom, option B தாவீது, option C Solomon, option D Saul. சரியான விடை ஏ அப்சலோம். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்திரண்டு. தாவீதோடு இரண்டாவது உடன்படிக்கை பண்ணியது யார்? Option A Saul, option B Abner, option C Achish, option D Jonathan. சரியான விடை டி யோனத்தான். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் இருபதாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தி மூன்று. அப்சலோமுக்கு எத்தனை குமாரர் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ ஒரு குமாரன், ஆப்ஷன் பி இரண்டு குமாரர், ஆப்ஷன் சி மூன்று குமாரர், ஆப்ஷன் டி நான்கு குமாரர்.
சரியான விடை சி மூன்று குமாரர். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் இருபத்தேழாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தி நான்கு. யுத்தத்தில் சாப்பை கொன்றது யார்? Option A Sheba, option B Shobak, option C Sibbecai, option D Seraiah. சரியான விடை சி சீபேக்காய். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இருபத்து ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தைந்து. தாவீது முறிய அடித்தபோது தப்பிப்போன அமலேக்கியர் எதின்மேல் ஏறிப்போனார்கள்? ஆப்ஷன் ஏ கழுதைகள் மேல், ஆப்ஷன் பி ஒட்டகங்கள் மேல், ஆப்ஷன் சி குதிரைகள் மேல், ஆப்ஷன் டி யானைகள் மேல். சரியான விடை பி ஒட்டகங்கள் மேல். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தாறு. வியாதிக்காரன் போல் படுத்திருந்த அம்னோனை பார்க்க வந்தது யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, option B Absalom, option C Solomon, option D யோவாப். சரியான விடை ஏ தாவீது. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தேழு. மேவிபோசேத் இருந்த மாகீரின் வீடு எங்கு இருந்தது? ஆப்ஷன் ஏ ரோகெலிமில், ஆப்ஷன் பி மாகோனில், ஆப்ஷன் சி பெயர்செபாவில், ஆப்ஷன் டி லோதேபாரில்.
சரியான விடை டி லோதேபாரில். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தெட்டு. ஈட்டியின் மேல் சாய்ந்து கொண்டிருந்த சவுலை கொன்றது யார்? ஆப்ஷன் ஏ அமலேக்கியன், ஆப்ஷன் பி அம்மோன் புத்திரன், ஆப்ஷன் சி எகிப்தியன், ஆப்ஷன் டி பெலிஸ்தன். சரியான விடை ஏ அமலேக்கியன். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கேள்வி நூற்று அறுபத்தொன்பது. தாவீதைக் கொன்று போடும்படிக்கு சவுலால் காலமே அனுப்பப்பட்டது யார்? ஆப்ஷன் ஏ சேனாதிபதி, ஆப்ஷன் பி சேவகர், ஆப்ஷன் சி பிரதானி, ஆப்ஷன் டி வேலைக்காரர். சரியான விடை பி சேவகர். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கேள்வி நூற்று எழுபது. கர்த்தருடைய பெட்டி கொண்டுவரப்பட்ட போது எத்தனை தப்படி நடந்தபோது ஆடுமாடுகள் பலியிடப்பட்டன? ஆப்ஷன் ஏ இரண்டு தப்படி, ஆப்ஷன் பி நான்கு தப்படி, ஆப்ஷன் சி ஆறு தப்படி, ஆப்ஷன் டி எட்டு தப்படி. சரியான விடை சி ஆறு தப்படி. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தொன்று. தாவீதின் மனைவி Michal யாருக்கு கொடுக்கப்பட்டாள்? ஆப்ஷன் ஏ பல்திக்கு, ஆப்ஷன் பி ஆதரியேலுக்கு, ஆப்ஷன் சி தோதோவுக்கு, ஆப்ஷன் டி அம்மியேலுக்கு.
சரியான விடை ஏ பல்திக்கு. இருப்பிடம் ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாவது அதிகாரம் நாற்பத்து நான்காவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்திரண்டு. பெலிஸ்தரோடு நடந்த யுத்தத்தில் மகாசங்காரம் பண்ணியது யார்? ஆப்ஷன் ஏ யோவாப், option B Saul, option C தாவீது, ஆப்ஷன் டி சாலொமோன். சரியான விடை சி தாவீது. இருப்பிடம் ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தி மூன்று. ஈசாயினுடைய மூத்த குமாரன் யார்? Option A Shammah, option B Abinadab, option C Eliab, option D Shimeah. சரியான விடை சி எலியாப். இருப்பிடம் ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தி நான்கு. சவுல் மரித்த பின்பு கர்த்தர் தாவீதை எங்கு போகச் சொன்னார்? ஆப்ஷன் ஏ எருசலேமுக்கு, ஆப்ஷன் பி எபிரோனுக்கு, ஆப்ஷன் சி கிபியாவுக்கு, ஆப்ஷன் டி பெயெர்செபாவுக்கு. சரியான விடை பி எபிரோனுக்கு. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தைந்து. அப்சலோமுக்கு தப்பி யோர்தானைக் கடந்த தாவீது எங்கு சென்றான்? ஆப்ஷன் ஏ பெயெர்செபாவுக்கு, ஆப்ஷன் பி தமஸ்குவுக்கு, ஆப்ஷன் சி மகனாயீமுக்கு, ஆப்ஷன் டி நாயோத்துக்கு.
சரியான விடை சி மகனாயீமுக்கு. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்து நான்காவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தாறு. இஸ்போசேத்தின் சேவகரை கூட்டிக் கொண்டு கிபியோனுக்கு போனது யார்? ஆப்ஷன் ஏ யோவாப், option B Amasa, option C Benaiah, option D Abner. சரியான விடை டி அப்னேர். இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தேழு. அப்சலோம் யோவாபை எத்தனை முறை அழைப்பித்தான்? ஆப்ஷன் ஏ ஒரு முறை, ஆப்ஷன் பி இரண்டு முறை, ஆப்ஷன் சி மூன்று முறை, ஆப்ஷன் டி நான்கு முறை. சரியான விடை பி இரண்டு முறை. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் இருபத்தொன்பதாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தெட்டு. சம்பிரதியாயிருந்தது யார்? Option A Sheva, option B Jozabad, option C Adoram, option D Zadok. சரியான விடை ஏ சேவா. இருப்பிடம் இரண்டு சாமுவேல் இருபதாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம். கேள்வி நூற்று எழுபத்தொன்பது. சாலமோனை ராஜாவாக்க எங்கு கொண்டு போனார்கள்? ஆப்ஷன் ஏ கேகிலாவுக்கு, ஆப்ஷன் பி கேபாவுக்கு, ஆப்ஷன் சி கில்காலுக்கு, ஆப்ஷன் டி கீகோனுக்கு.
சரியான விடை டி கீகோனுக்கு. இருப்பிடம் ஒன்று ராஜாக்கள் முதலாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். கேள்வி நூற்றி எண்பது. சவுல் எத்தனை பேரைக் கொன்றதாக ஸ்திரீகள் பாடினார்கள்? ஆப்ஷன் ஏ ஆயிரம் பேரை, ஆப்ஷன் பி பத்தாயிரம் பேரை, ஆப்ஷன் சி அறுபதாயிரம் பேரை, ஆப்ஷன் டி எட்டாயிரம் பேரை. சரியான விடை ஏ ஆயிரம் பேரை. இருப்பிடம் ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.